நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆ. தாம் தெய்த சுத்த ஜலம் வையாபுரி குளமா, அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலமா, அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம்பரம் நீ தரும் ஐயா முருகையா.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆ. தாம் தெய்த வையாபுரி குளத்தினில் இறங்கி அங்கு வந்த ஜனம் உன்னதமாய் மூழ்கி நல்ல வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடு பரமே வினை தீருமே.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏ தாம் தெய்த சண்முக நதிதனிலே இறங்கி அங்கு கணவரும் மணவரும் மூழ்கி நல்ல சக்தி தரும் தெய்வம் அது முக்தி தர வேணும் என்று போவார் மலைக்கு போவார்.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏ அத்தி காப்பாடு போது பாத்து. தாம் தெய்த சுற்றிலும் காடு பாரு, அதை சுற்றியோடும் சண்முக நதியாறு, அந்த சோலைகளும் தோப்புகளும் சூழ்ந்திருக்கும் அழகை பாருமே வினை தீருமே.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
அப்படியே அந்த இத பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலைக்கு ஒரு முறை சென்று பயபக்தியுடன் சுற்றி வரும் பக்தருக்கு அருளிடும் ஐயா முருகையா.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏ அந்த பழனி பட்டின கடை வீதி எங்கும் பார்த்ததில்லை எங்கும் ஜெக ஜோதி. அந்த பங்கானதன் பழனி ஆண்டவரோட மகிமை பாருமே வினை தீருமே.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. தன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா.
அந்த மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரகரவென்று அந்த முக்தியுள்ள தெய்வம் அது சக்தி தர வேணும் என்று போவார் மலைக்கு போவார்.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா.
அந்த ஐந்தாம் படி கடந்து நின்று அந்த அடிமகரகரவென்று அந்த ஆனந்தம் புகழ்படைத்த வேறு கொண்ட மண்டபத்தில் பரமே வினை தீருமே.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ஆந்தைத அழகிற்றிருந்த சுப்பிரமணிய அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குறை உந்தனுக்கு வள்ளி வனக்குறத்தி.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா.
ஏ
நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ஆந்தையில முருகர் என்று பேரு சொன்னால் போது ஒரு கருமமணுகதொரு காலு. அந்த தேவர்களும் மூவர்களும் படித்த கதை சொல்லுவேனே இனி நானே.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே
நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ஆந்தையில தன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
கடைசியில
நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா. நன்னே நானா. ஆந்தையா தகையலாம் ஏழையலாம் தாராதைய தைய தைய.
ஆந்தையா. தகையலாம் ஏழையலாம் தாராதைய தைய தைய.